என்ன சின்ன புள்ள இங்க இருக்கிறா?
ஐயோ அண்ணா வேற வந்துட்டு இருக்கிறாரு.
என்ன சின்ன புள்ள இந்நேரத்துக்கு எங்க போயிட்டு வர மாலை நேரத்துல?
அதுவா நான் இங்கே பக்கத்தில் தானே இருந்தேன். அதான் இந்த பிள்ளைங்களாம் மக்காசோளம் சுட்டுட்டு இருந்தாங்களா, சரி அதான் நானும் அப்படியே இருந்துட்டு சரி அங்கே ஒன்று சாப்பிட்டுட்டு இப்போதான் வீட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டு இருக்கிறேண்ணா.
பகல தான் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கிறேன்னா பொழுதோடவும் நீ இப்படியே தான் பண்ணிட்டு இருப்பியா? சரி சரி வா, உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன் நான்.
அப்பா நல்ல வேலை, எங்கள் அத்தை சமாளிக்கணுமே நினச்சிட்டு இருந்தேன், எங்கள் அண்ணா வந்து காப்பாற்றிட்டாரு. எதுக்கு நான் இப்போ இந்த நேரத்துக்கு வந்திருக்கிறீங்க?
வா வா வீட்டுக்கு போய் பேசிக்கிற வா.
ஆ சரிண்ணா. ஒரு வேளை தீபாவளிக்கு துணி எடுக்கிறதுக்கு தான் நமக்கு அண்ணன் காசு கொடுக்குறதுக்கு வந்திருப்பாரோ? இருக்கும் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னண்ணா இப்போ தான் வரீங்களா? வீட்டுக்கு போயிட்டா வரீங்க?
இல்லை சின்ன புள்ள, நான் வீட்டுக்கு இன்னும் போகல, இனிமேல் தான் போகணும். சரி போகிற வழியில் அப்படியே உன் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறமா போய்க்கலாம்னு நினச்சிட்டு தான் வந்தேன்.
ஓ அப்படியாண்ணா, சரி சரி வாங்க வாங்க உள்ளே வாங்க.
சின்ராசு வீட்டுக்கு வந்தாச்சா?
எனக்கு என்ன தெரியும், நானே இப்போ தான் வீட்டுக்கே போகிறேன். வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அவர் வந்துட்டாரா இல்லையான்னு.
ஏண்டி நீலா, புரோட்டாலாம் நல்லா இருக்குதா?
ஆ அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நான் சொல்லி விட்டா கூட வாங்கிட்டு வர மாட்டீங்க, இன்னைக்கு என்ன அதிசயமா வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க?
ஆமா, எப்படி எங்க அம்மா இங்க இல்ல, நீ எதுவும் ஆக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதான் நான் அப்படியே சாயங்காலமே சொல்லிட்டு தானே போனேன், வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு
சொன்னீங்க. ஆனா சொல்றதோட சரி வாங்க மாட்டீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஏதோ வாங்கிட்டு வந்துட்டீங்களாட்டு இருக்குது.
ஆமா, எது பேசினாலும் நீ தான் கோவமாவே இருக்கிறதாச்சு. அப்புறம் நான் எங்க சொல்றது உனக்கு காதுல உழுகுது.
நான் கம்முன்னு இருந்தாலும் என் வாயை புடுங்காம விட மாட்டீங்க. நானே பேசாம சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், மறுக்கா என்னை ஞாபகப்படுத்தினா நான் என்ன பண்ணட்டும்? சரி சரி அது இருக்கட்டும். ஆமா, யாரோ ஃபோன் பண்ணாங்க, என்ன அந்த பொம்பளை தான் போய் பார்த்துட்டு வரீங்களாக்கும்?
ஏய் கம்மனே இருக்க மாட்டியாடி, ஏன்டி உன் புத்தி இப்படியெல்லாம் போகுது? அவங்க என் மேனேஜர் டி, அவங்கள ஒன்றும் பார்க்கல, ஒரு கிளைண்ட்டை தான் பார்த்துட்டு வரேன். சும்மா எதையாவது ஒன்றும் முழங்காலுக்கும் மொட்டைக்காலுக்கும் எப்போ பார்த்தா முடிச்சு போட்டுட்டே பேசிட்டு இருக்கிறது. பேசாம சாப்பிடு, ஏதோ நல்ல விஷயம் பேச மாட்டா. தீபாவளி போற போகுது, துணிமணி வாங்கணும், என்ன ஏது அதை பத்தியெல்லாம் பேச மாட்டேன். தேவையில்லாத நான் இதுதான் நீ பேசிட்டு இருப்ப எப்போ பார்த்தாலும்.
பரவாயில்லையே, தொப்பிக்கார ஆரம்பிச்சு வைக்கிறான். நாமளே எப்படிடா கேட்கறதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். பரவாயில்ல, இந்த ஆளை ஆரம்பிச்சாச்சு, இப்படியே நம்மளும் கேட்டுற வேண்டியதுதான். ஆமா, நானும் எல்லாத்தையும் கேட்டுட்டா உடனே எனக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்க பாரு.
ஏய் உனக்கு என்னடி வாங்கி தராம இருந்தா? நீ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா, பெருசா வாங்கி கொடுத்துட்டாங்க வாங்கி.
ஏன் பெருசானா என்ன பெரிய வைரமா வாங்கி தர முடியும் உனக்கு?
ஆமா, அப்படியே வயிறை வாங்கி கொடுத்துட்டாலும் ஏன் கேட்டுக்கிறீங்க? இங்க தங்க வேலி வாங்குறக்கே வழியை காணோம், வைரத்துக்கு போயிட்டாங்க. வைரத்துக்கு பாருங்க, இப்ப கூட நாளைக்கு புதுக்கடை கூட ஓப்பன் ஆகுது. ஏதோ ஆஃபர் எல்லாம் போடுறாங்க, அப்படியே கூட்டிட்டு போய் எனக்கு என்ன தங்கமும் வைரமும் வாங்கி போட போறீங்க?
ஆமா, நீ இருக்கிற நிலைமை தெரியாம நீ பெருசா கேட்ப. நான் எங்க போறது அதுக்கெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு? நகை கடை திறந்தா உடனே நகை வாங்க முடியுமா? எது இட்லி கடை திறந்தாங்கன்னு சொல்லி இட்லி நாலு வாங்கி தரேன், பிரியாணி கடை திறந்தாங்கன்னு சொல்லி பிரியாணி வாங்கி தரேன். அதை விட்டுட்டு நகை கடை திறக்கிறாங்களாமா, நகை வாங்கி தரதாமா? கம்மன் சாப்பிடு போ.
நாமளும் கொஞ்சம் ஓவராக தான் போறோமோ? பேசாம ஏதாவது துணி வாங்குறதுக்கே காசு கேட்டுக்கலாம். சரி சரி, அதை விடுங்க, இருக்கிற நகையே போதும். என்னமோ நான் ஆசைப்படுற மாதிரியே நினைச்சு பேசுவீங்க. எல்லாம் வாங்கி வைக்கிறது எதுக்கு? நமக்கு ஒரு புள்ள இருக்குது, நாளைக்கு அந்த புள்ளைக்கு வேணுமே சொல்லி தான் கேட்டேன். அதுக்கு என்னமோ இப்படி சிரிப்பிக்கிறீங்க?
ஆமா ஆமா, எனக்கு தெரியாது பாரு நம்ம புள்ள இருக்குதுன்னு. ஏண்டி புள்ளைக்கு 4-5 வயசு தான் ஆச்சு, அதுக்குள்ள என்னமோ பெரிய பெரிய நகை அவ போடுற மாதிரி. அதெல்லாம் என்ற புள்ளைக்கு எடுத்து போடுறப்ப எனக்கு தெரியும். நீ எல்லாம் அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம்.
சரி சரி, நான் எதுக்கு கவலைப்படுறேன்? நீங்களாச்சும் உங்க பிள்ளையாச்சும் என்னமோ பண்ணுங்க. நீங்க உங்க பிள்ளைக்கு எடுத்து வச்சாலும் சரி, எடுத்து வைக்காட்டியும் சரி, எனக்கு என்ன? நம்ம இப்படியே பேசிட்டு இருந்தா சண்டை தான் வரும். கடைசியில் நம்ம தீபாவளிக்கு பணம் கேட்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். நமக்கு துணியெல்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. நம்ம சமாதானமாக போகிறது நல்லது. இன்னும் நம்ம பாட்டு பீம்பு பிடிச்சிட்டு இருந்தோம்னா வேலைக்காக அது கடைசியில் அப்புறம் டொப்பிக்கார கோவப்பட்டுட்டாலும் ஒன்றும் கிடைக்காது நமக்கு.
பிரியா சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பாலாச்சும் காய்ச்சி குடுடி.
ஆ சரி சரி, காய்ச்சி தர. பாலெல்லாம் நிறையா தான் இருக்குது. அந்த புள்ள வேறு அங்கே போயிட்டாலும் அதனால அவள் பாலை குடிக்கல. பால் இன்னைக்கு வாங்கின பால் அப்படியே தான் இருக்குது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது. காய்ச்சி தர குடிப்பீங்களாமா? ஆமாம், காலையில் உங்கள் அக்கா வீட்டுக்கு போனீங்களே, போயிட்டு வந்துட்டு அதை பற்றி ஒன்றுமே சொல்லவே இல்லை. உங்கள் அக்கா ஏதாவது கேட்டுச்சா நான் வரலன்னு சொல்லி?
ஆ கேட்டாங்க கேட்டாங்க, அதெல்லாம் நீ தான் போக மாட்டேன்னு சொல்லிட்டியே. அது அம்மா ஏதோ சொல்லிக்குவாங்கன்னு நினச்சிட்டு நான் ஒன்றும் சொல்ல, அம்மாட்ட கேட்டுக்கக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் நான் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஆஃபீஸ் போயிட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ அத்தை ஏதாவது சொல்லிக்குவாங்க. ஆமாம், எப்போ மேலே தான் உட்காந்து சாப்பிடுவீங்க, இன்னைக்கு என்ன அதிசயமாக கீழே வேறு உட்காந்துட்டீங்க?
ஆமா மேலதான் உட்காந்துருந்தேன். சரி நீ அப்படியே கீழேயே உட்காந்துட்டேன். சரி நான் மட்டும் எதுக்கு மேலே உட்காந்து சாப்பிடுவோன்ட்டு சரி அப்படியே நானும் கீழேயே உட்காந்துட்டேன்.
நான் எப்போ கீழே உட்காந்து தானே சாப்பிடுவேன். எனக்கு இதுவே சரிப்பட்டு வரும். இந்த சோஃபாலையெல்லாம் உட்காந்து சாப்பிட்டா எனக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
அது சரிதான், ஏன் டேபிள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன், அதுலயே கொஞ்சம் உட்காந்து திங்க வேண்டியதுதானே.
டேபிள் உட்காந்து சாப்பிட்றாங்க டேபிள்ல. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது அப்படி உட்கார்றதுக்கே. ஏதோ நீங்கள் தான் காலையில் போகிற அவசரத்தில் அங்கே உட்காந்து சாப்பிட்றீங்க. நானும் அத்தையெல்லாம் பாரு கீழே தான் உட்காந்துக்குவேன். நானா உள்ள கீழே உட்காந்துக்கிறேன். உங்கள் அம்மா வெளி திண்ணையிலேயே உட்காந்து சாப்பிட்றதா எப்போ பார்த்தாலும்.
அப்புறம் எதுக்குடி அன்னைக்கு ஓரியாட்டம் பண்ணி டைனிங் டேபிள் தான் வேணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நீ அன்னைக்கு வாங்கின சண்டை பிடிச்சி. அந்த டேபிள்ல சாப்பிட்றத தவிர பாக்கி எல்லாம் தேவையில்லாதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. என்ன தீபாவளிக்கு என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க அப்பவே? காசு எவ்வளோ கொடுக்குறீங்க? எப்போ நான் எப்போ போய் துணி வாங்குறது?
இவ காரியத்துல கண்ணாதான் இருப்பா. நீ எப்ப போறேன்னு சொல்லு தரேன்.
நானா நான் நாளைக்கோ நாளானிக்கோ போகலான்னு பேசிட்டு இருந்தோம். நீங்களும் வாங்க இந்த வாட்டி. போன வாட்டியே வரல, இந்த வாட்டி வந்து நீங்களே எடுத்து கொடுங்க. விலைவாசியெல்லாம் எப்படி இருக்குன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
ஏன் இல்லாட்டி எனக்கு வேலை வயசு தெரியாதே என்ன?
அதுக்கு இல்லை, அப்புறம் நான் காசு எனக்கு அவ்வளோ ஆகும் இவ்வளோ ஆகும்னு சொன்னா அதுக்கு வேற ஏதாவது பேசுவீங்க. அதுக்கு தான் நீங்களே கூட வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்றேன்.
ஆமா உன் கூட வந்தா நீ நாள் முழுக்க எடுத்துட்டு இருப்ப. என்னால எல்லாம் அவ்வளவு நேரம் அப்படியே இருக்க முடியாதுப்பா. நீயே போய் உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோ, காசு மட்டும் அவ்வளவு வேணும்னு சொல்லி கொடுக்குறான்.
ஆ அப்போ நான் கேட்ட காசு கொடுக்கணும். எனக்கு 20,000 ரூபாய் வேணும், கொடுங்க. அப்பனா
என்ன சொல்ற? 20,000 ரூபாய் வேணுமா? 20,000 ரூபாய்க்கு நீ என்னடி வாங்குவ?
20,000 ரூபாய்க்கு இப்படி வாயை பொழக்கிறீங்க? நானே கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன். நம்ம வீட்டில் 4 பேர் இருக்கிறோம். 4 பேருக்கு காலுக்கு 5,000 5,000 ரூபாய் ஆகாதா? பத்தாதுக்கு உங்க அம்மா வாய் வச்சுட்டு சும்மா இருக்குமா? அவங்க மகளுக்கு இருக்கணும், அவங்க பேர பசங்களுக்கு இருக்கணும்னு வேற கூத்தடிக்கும் கடையில வந்து. அதுக்கெல்லாம் எங்க போறது? நானே ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கிறேன்.
ஆமா நீ சொல்றது சரிதான். சரி அப்ப 20,000 ரூபாய் கொடுத்துட்டு நீ எல்லாத்துக்குமே எடுத்துட்டு வந்துடுறியா?
ஆமா, துணி எடுக்கிறதுக்கு மட்டும்தான் 20,000 ரூபாய் பத்து, அதுவே 10 பத்தாம தான் இருக்கும். என்ன பண்றது, அதை வச்சு அம்மா சமாளிச்சுக்கிறேன். அப்புறம் மிச்ச செலவுக்கெல்லாம் பணம் வேணும். அதுக்கெல்லாம் நீங்க பார்த்து என்னமோ பண்ணுங்க, உங்க அம்மாட்டே கொடுத்துருங்க.
சரி நீலா, அது பார்த்து அம்மா எவ்வளோ கேட்குறாங்கன்னு நான் கொடுத்துட அம்மாட்ட. சரி, நான் உனக்கு தனியாக 5000 ரூபா கொடுக்குறேன், 25,000 ரூபா தரேன், நீ எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரி சரி, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு பேண்ட் பிடிக்கல சட்டை பிடிக்கலனால குறை சொல்லிட்டு இருக்க கூடாதாமா.
சரி சரி, நீயே பார்த்து நல்லதாக வாங்கிட்டு வா. அதுவும் இல்லாமல் நானால போய் எடுக்கிறதுக்கும் எனக்கு நேரம் பத்தாது. இந்த கூட்டத்துல எல்லாம் போய் என்னால் வாங்கவும் முடியாது. எனக்கு ஆஃபீஸ்லேயே வேலை வேற நிறைய இருக்குது. நான் எங்கேயும் வெளியே வர மாதிரி பில்லு எனக்கு. நீயே பார்த்து நல்லதாக பார்த்து எடுத்துட்டு வந்துரு, சரியா? அம்மா எப்போ போறா சொன்னா?
நாளைக்கோ நாளானிக்கோ தான் போவேன். இப்படி இருந்தா நான் நாளை கழிச்சு தான் போற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி, நீ போறப்ப என்ன எப்படி காசு உனக்கு ஃபோன்லேயே போட்டு விட்டுட்டுமா இல்லை கையில் தரதா?
ஆ கையில கொஞ்சம் கொடுங்க, ஃபோனில் கொஞ்சம் அனுப்புங்க, ரெண்டுமே இருக்கட்டும்.
சரி நீலா, அப்போ 10,000 ரூபா கையில் கொடுக்குறேன், வாங்கிக்கோ. 15,000 ரூபா வேணும், உன்னோட அக்கௌண்ட்ல அனுப்பி வைக்கிறேன்.
ஆ சரி சரி.
அத்தை
அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ வாடா கணேசா, வா வா. வீட்டுக்கு வரக்கு உனக்கு இப்பதான் வழி தெரிஞ்சதாக்கும். எப்படிடா இந்நேரத்துக்கு வழி கண்டுபிடிச்சு வந்துட்டா? பாவம், கண்ணு தெரியுதா?
என்னத்தா கண்ணு தெரியலன்னு கிண்டல் பண்றீங்களா? நீங்க கிண்டல் பண்ணாலும் நெசம் அதுதான் அத்தை. நானே சீக்கிரமா கண்ணாஸ்பத்திரி போய் டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் பின்ன என்னடா பின்ன, நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? என்ன பண்ற ஏது பண்றன்னு ஒரு எட்டு வந்து பாக்குறியா?
இப்ப என்ன அசல் ஊர்லயா இருக்கிறீங்க? என்னும் தெரியாம போறதுக்கு இங்கே தானே. நான் தான் காளிமா கிட்ட அப்பப்போ கேட்டுட்டு தான் இருப்பேன். சின்ன புள்ளைய அங்கங்க பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அப்புறம் என்ன, வீட்டுக்கு தானே வரதில்ல. அது என்ன பண்றது அத்தை? நேரம் கிடைக்கிறப்ப தானே வர முடியும். எனக்கு வேலை இருந்துட்டே இருக்குது பாருங்க. என்ற வீட்டுக்கு போறக்கே எனக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. அப்புறம் எப்படி இங்க வர்றது?
அப்படி என்னதான் நீ வெட்டி முடிக்கிறியோ தெரியல எனக்கு. சரி சரி வா உட்காரு வா, ஏன் நின்னுட்டே இருக்கிற?
ஆ உட்காரு உட்காரு.
அடையா கீழே பொசுக்குன்னு இப்படி உட்காந்துட்ட. அது சேர் போட்டுருக்குறா அங்க உட்காரு, இல்லாட்டி சோபா செட் இருக்குது, அதுல போய் உட்கார வேண்டியது தானே.
அட இருக்கட்டும், நம்ம வீட்டுல எங்க உட்காந்தா என்ன? எனக்கு மேலே சேர்லையே உட்காந்து உட்காந்து காலெல்லாம் வலிக்குது. நான் சித்த நேரம் கீழே உட்கார விடுங்க.
அடி சின்ன புள்ள, ஏன் இப்படியே நின்னுட்டு இருக்கிற? அம்மா இங்க மரத்துக்கிட்டே தானே உட்காந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னேன், எங்க ஆளவே காணோம். நான் எவ்வளவு சத்தம் கொடுத்து பார்த்தா எங்க போனேன்?
இங்கே பக்கத்தில் தான் அத்தை இருந்தேன். நீங்கள் சத்தம் கொடுத்தது கேட்கல.
உனக்கு கேட்காது கேட்காது, உங்ககிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன். சரி போ, உங்க அண்ணனுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வந்து கொடு போ. அவன் டீ காப்பி ஏதாச்சும் போட்டு கொடு, சும்மா அப்படியே நின்னுட்டு இருப்பா.
ஆ சரிங்க அத்தை.
இருக்கட்டத்தா விடுங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். நான் வரும்போது டீ சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். இப்போ ஒன்றும் வேண்டாத்தா விடுங்க. சின்ன பிள்ளை வேண்டாம் விடு.
அடி போ, அவன் அப்படிதான் பேசிட்டு இருப்பா. காப்பி தண்ணியாச்சும் போட்டு கொண்டு வா போ.
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் என்னடா கணேசா விசேஷம்? என்ன சம்மந்தி வீட்டுக்கு ஏதாவது போனியா வந்தியா? எதுன்னு சொல்லவே இல்லை. அவங்க கிட்ட எதுவும் போன் கீன் பண்ணாங்களா?
ஆ அதெல்லாம் போயிட்டு தான் வந்தேன் அன்னைக்கு. அவங்களும் ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
அது சரி, பேசிதான் ஆகணும் அப்புறம். ஆமா தீபாவளி முடிஞ்சு எத்தனை நாள் கழிச்சுடா கல்யாணம்? 2 நாளா 3 நாளா?
தீபாவளி முடிஞ்சு ஒரு 4 நாள் கல்யாணத்தா கரெக்டா?
நான் கூட தீபாவளிக்கு முன்னாடியே கல்யாணம் முடிஞ்சிரும்னு பார்த்தேன். தீபாவளி முடிஞ்சு 4 நாள் கழிச்சு தான் வருதா?
ஆமாத்தா, இந்த வாட்டி தீபாவளி முன்னாடியே வருது இல்ல, அதனால அப்படிதான் இருக்கும். சரி இப்போ என்ன பண்றது, அந்த நாள் தான் நம்ம தேதி குறிச்சிட்டோம்.
அது சரிடா.
போங்கத்த, நானும் உங்க மேல ரொம்ப கோவமா வந்தேன். நீங்க எதையோ ஒண்ணு பேசி நான் வந்த கோவமா வந்ததையுமே நான் மறந்துட்டு இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன்.
கோமா வந்தியா? நீ எதுக்குடா கோமா வர? ஏன் உன்ற தங்கச்சி இங்க என்ன கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறமா? நான் தாண்டா அவளை வச்சு சின்னப்பட்டுட்டு இருக்கிறேன். நீ கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தா. அது என்னமோ வீட்டுக்குள்ள என்னென்னமோ வந்துச்சாமா போச்சாமா, அதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு மத்தியானம் வீட்டுக்கு போயிருந்தேன்னா அப்பதான் காலையுமா சொல்லிட்டு இருந்தா. அவளுமே மறைச்சிட்டு பாருங்க 2-3 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் சொல்றான். அன்னைக்கு நைட் எங்க இங்கதான் இருந்தாலாமா. அன்னைக்கு கேட்கறப்ப எங்க அதான் அந்த ராமோட வீட்டுல போய் இருக்கிறேன், அது என்னமோ பிள்ளைங்களாம் சேர்ந்து என்னமோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கூட போய் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன்னு என்னமோ சொல்லிட்டு வந்தா. எனக்கு ஒன்றும் புரியல. பார்த்தா இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்றப்ப சொல்றேன் இந்த மாதிரி உங்க தங்கச்சி வீட்டுல இருந்ததுன்ட்டு. நானும் அவளை 2 சத்தம் போட்டுட்டு சரி அப்புறம் அதனாலதான் இப்போ வந்தேன் இந்நேரத்துக்கு.
ஆமாடா ஆமா, சின்ராசு கூட இப்ப வரைக்கும் எதுவுமே தெரியாதுடா. நீ அவன்கிட்ட சொல்லிடாத, உன்ற வாயை வச்சு சும்மா இரு, ஏதாவது உளறி கொட்டிடாத. அவனே ரொம்ப பயந்தவன், நானும் அதனாலதான் ஒன்றும் சொல்லல. அது அந்த நேரத்துல வேற அவனும் ஊருக்கு போயிருந்தான்ல. சரி சரி விடு, அதெல்லாம் இப்ப முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் அணி இது பண்ணியாச்சு. அதெல்லாம் காளியம்மா சொல்லியிருப்பாளே.
சொன்னா அதெல்லாம் சரி. அது என்ன பண்றது, எதுனாலும் சொல்லணும் இல்லத்த நீங்க என்கிட்ட
சொல்லணும் தாண்டா, அன்னைக்கு சூழ்நிலைக்கு என்னால சொல்ல முடியலடா. சரி காளியம்மாவை அவளே தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தா, அவகிட்ட கூட நான் ஒன்றும் சொல்லல. சரி சரி விடு, அதை பத்தி இப்ப பேசி என்ன ஆக போகுது? சின்ராசு வேற ரூமுக்குள்ளதான் இருக்கிறான், அவனுக்கு ஏதாவது கேட்ட போகுது. அவன் இப்பதான் ஏதோ படுக்கிறேன்னு சொல்லிட்டு போனான். பையனுக்கு வேற தூக்கம் வந்துருச்சா. சரி அப்படியே பையனை தூங்க வச்சுட்டு சித்த நேரம் படுக்கிறோமா சலுப்பா இருக்குதுன்னு சொல்லிட்டு போனான் சாப்பிட்டுட்டு.
ஓ அப்படியா, மாப்பிள்ளை உள்ளதா இருக்கிறானா?
ஆமா கணேசா, உள்ளதா இருந்தா இந்த சத்தம் கேட்டு வந்திருப்பானே, காணோம்னா ஏதோ தூங்கிட்டான்னு என்னமோ தெரியல.
சரி சரி தூங்கட்டும்.
அண்ணா.
என்ன சின்ன புள்ள?
அண்ணா இந்தாண்ணா, ஏதோ பாவு பஜ்ஜியா அது என்னமோ வாங்கிட்டு வந்தாரு, சாப்பிடுங்க.
எது சின்ன புள்ள இந்நேரத்துக்கு இதெல்லாம் கொண்டு வந்த? நீ சாப்பிடு, அத்தைக்கு கொடு.
நான் சாப்பிட்டேன்டா கணேசா, அப்பளவே சின்ராசு வாங்கிட்டு வந்தா. அது இருந்தது உள்ளதா, நான் தான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். சாப்பிடு சாப்பிடு, நிறைய தான் வாங்கிட்டு வந்தா. நானும் இது ரெண்டு சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ரெண்டு தோசை போட்டு சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துட்டு இருந்தா. இவதான் போனவா, ஆளே வரல, இப்பதான் வந்திருக்கிறா.
சின்ன புள்ள நீ சாப்பிடு சின்ன புள்ள.
ஐயா அண்ணா, அவர் நிறையா தானே வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இனி இதை விட டபுளாக இருக்குது, அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
அப்புறம் எடுத்துட்டு வர வேண்டியதானே, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்ல.
சாப்பிடலாம் தான், ஆனால் நான் இப்போ தானே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நான் மக்காசோளம் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தேன். சித்த நேரம் கழித்து சாப்பிட்டுக்கிறேன். இப்போ எனக்கு பசிக்கல, அதனால தான்.
ஏ ஆமாடா, நீ சாப்பிடுடா, அதெல்லாம் நிறைய தாண்டா வாங்கிட்டு வந்திருக்கிறேன், சாப்பிடு.
ஏனமோ போங்க அத்தை, நான் ராத்திரியில ஏதாவது சப்பாத்தி தான் சாப்பிடுவேன், இல்லாட்டி அதான் இந்த கோதுமை ரவை தான் செஞ்சு வச்சிருப்பா. எனக்கு சுகர் இருக்குது பாருங்க, அதனாலதான் நான் பெருசு இந்த மாதிரி எல்லாம் எதுவும் சாப்பிட்றதே இல்லை.
சாப்பிடுங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒரு நாளைக்கெல்லாம் சாப்பிட்டாலாம் ஒன்றும் ஆகாது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏடி காப்பில ஏதாவது சக்கரை கம்மியா போட்டுட்டு வந்தியா, இல்ல உனக்கு போடுற மாதிரியே போட்டுட்டு வந்து குடிச்சிட்டியா?
எனக்கு தெரியாதாத்தா, அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் போடல. எங்கள் அண்ணனுக்கு ஏதாவது கரும்பு சக்கரை தான் போட்டுக்கிறேன், அது கம்மியாக தான் போட்டுக்கிறேன். அவர் அப்படி தான் குடிப்பார், தெரியும் தானே எனக்கும்.
தெரிஞ்சா சரிடி. அம்மா என்ட்ரன்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிற சின்ன புள்ள? போய் பாத்தியா ரூம்ல?
ஆ பார்த்துட்டு தாத்தா வந்தா. அவர் என்ன தூங்கிட்டு இருக்கிறாரு, பையனும் தூங்குறான், இவரும் தூங்குறாரு, அதுக்குள்ளேயே தூங்கிட்டாங்க.
ஆமா ஆமா, அப்பளவே தூக்கம் வருது, ஏதோ சலுப்பா இருக்குதுன்னு சொன்னா. பையனும் பகலெல்லாம் தூங்கல வாரு, அவனும் விளையாடிட்டே கிடந்தானா. சரி அதனாலதான் அவனை தூங்க வைக்கிறேன்ட்டு போனா இவன் சேர்ந்து தூங்கிட்டான் போல. சரி சரி சாப்பிட்டுட்டான், சரி தூங்கிட்டு போறான் விடு.
நானும் அதனாலதான் பார்த்துட்டு வந்துட்டேன் தூங்கிட்டுன்ட்டு.
ஏண்டா என்னடா பண்ணிட்டு இருக்கிற போன்ல? எவ்வளவு நேரம் அதை என்னமோ பாத்துட்டு இருக்கிற? அந்த புள்ள பாரு எப்படி படிச்சிட்டு இருக்கிறான்னு. காலையில எந்திரிச்சு வீடு வாசல் எல்லாம் கூட்டி தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு படிச்சிட்டு இருக்கிறா. நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற போனை வச்சு நோண்டிட்டு? ஒண்ணும் பண்ணலமா, சும்மா அதாம்மா பாத்துட்டு இருந்தேன். சும்மா அதுல என்னடா பாப்ப அப்படி? ஃப்ரெண்டு கிட்ட எழுதுறதுக்கு நோட்ஸ் எல்லாம் அனுப்ப சொல்லியிருந்தமா, அதான் அனுப்பியிருக்கிறானா என்னன்னு பாத்துட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏன்டா இன்னைக்கு காலேஜ் இல்லையா? இவ்வளவு நேரம் அசால்ட்டா உட்கார்ந்துட்டு இருக்கிற? இன்னைக்குமா லீவு? இல்லம்மா போகணும், இன்னைக்கு போகணுங்கிற இன்னும் ஒண்ணும் பண்ணாம இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிற போனை வச்சுட்டு. டைம் இருக்குமா இன்னும்? கிளம்புறேன். நீ என்ன பூமாரி இன்னும் படிச்சிட்டு இருக்கிற, நீ கிளம்பலையா? இத கிளம்புறேம்மா, நான் குளிச்சிட்டேன், இத துணி மட்டும் மாத்தினா போதும். சரி சரி போ, ரெடி ஆயிட்டு வந்தாச்சு படி. ஆ சரிம்மா. போடா, அந்த புள்ள கிளம்புற போயிட்டா, நீயே உட்காந்துட்டே இருக்கிற. நீயே போய் ரெடி ஆகு போ. குளிக்கிறியா இல்லையா? குளிக்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டே இருக்கிறேன். வெளிய வேற ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, மழை வேற ஏதோ கொஞ்சம் தூடுற மாதிரி இருக்குது. சரி அதான் குளிக்கலாமா வேண்டாமானே திங்க் பண்ணிட்டு உட்காந்துட்டேன்.
போடா டேய், நல்லா யோசனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிற. குடிக்கிறதுக்கு என்ன, போ அங்கே பாத்ரூம் கிட்டே சுடுதண்ணி இன்னொரு அடுப்புல காஞ்சிட்டு தான் இருக்குது. நானும் தீ மூட்டி வச்சு விட்டுட்டு தான் வந்தேன். தண்ணியெல்லாம் விளாவி தான் இருக்குது. போ ஒரு செப்பு ஊத்திட்டு வா போ.
சரிப்பா சரிப்பா, குளிக்கிறேன். நீங்க என்ன இந்நேரத்துக்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க? தோட்டத்துக்கு இப்பவே போறீங்களா என்ன?
ஆமா ஆமா, போகாம என்ன பண்றது, போய் தானே ஆகணும்.
சரி சரி. அம்மா என்னம்மா சமைக்கிறீங்க? ஏன்டா அதான் இட்லி தான் ஊத்தி வச்சிருக்கிறேனே, வெந்துட்டு இருக்குதே. உங்க அப்பா பாரு பழைய சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. நேற்று வச்ச ஏதோ கத்திரிக்காய் குழம்பு மிச்சம் இருக்குதுன்னு அதையே ஊத்தி கொடுத்துட்டேன், அது சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்புறம் வேற ஏதோ அரிசி பருப்பு தான் வச்சேன், உங்க அப்பா டிஃபன்லேயே போட்டு வச்சிருக்கிறேன், அவர் எடுத்துட்டு போகட்டும். நீ என்ன சோறு ஏதாவது எடுத்துட்டு போறியா இல்லையா? நான் எடுத்துட்டெல்லாம் போகல, சாப்பிட்டுட்டு மட்டும் போறேன். எனக்கு காசு மட்டும் கொஞ்சம் கொடுங்க, ஃபர்ஸ்ட் கேண்டீன்ல ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஏன்டா அதான் சோறெல்லாம் ஆக்கிறல்ல, அப்புறம் என்ன அதையே போட்டு ஒரு டப்பால எடுத்துட்டு போக வேண்டியதானே? எதுக்கு போய் கேண்டீன்ல எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிற? வேண்டாமா, சில நேரத்துக்கு பசிக்கிறது இல்ல, எதுக்கு தேவையில்லாம அதை வேற சமைந்துட்டு போகணும். நான் இங்கேயே சாப்பிட்டுட்டு போறேன், காசு மட்டும் ஏதாவது கொஞ்சம் கொடுங்க, பசிச்சா ஏதாவது வாங்கி சாப்பிட்றேன், இல்லாட்டி வச்சுக்கிறேன்.
ஏன்டா பசிச்சா என்ன பசி கட்டி என்ன, எதுக்கும் ஒரு வாய் எடுத்துட்டு போயிட வேண்டியது தானே. பிள்ளையெல்லாம் பாரு எடுத்துட்டு தானே போற, உனக்கு மட்டும் என்ன?
நான் எங்க எடுத்துட்டு போனாலும் பசங்க தான் ஏதாவது சாப்பிடுறாங்க. நான் சரியா சாப்பிடறதே இல்லை, அப்புறம் எதுக்கு எடுத்துட்டு போகணும்? பிள்ளைங்களாம் அவங்கவுங்க சாப்பாடு சாப்பிட்டுக்குவாங்கப்பா, பசங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. நாங்க கொண்டு போனா டிஃபன் பாக்ஸ் திறக்கறதுக்குள்ள எல்லாம் எடுத்து தின்னுடுறாங்க. நான் எங்க சாப்பிட்றேன்? நான் சொல்ல போனா நான் சாப்பிடறதே இல்லை கொண்டு போய். அதனால நான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஏதாவது பப்ஸ் கிப்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், அதுவே போதும் எனக்கு, போங்க. சரி சரி, என்னமோ பண்ணு, 100 ரூபா தான் தருவேன், அதுக்கு மேலே எல்லாம் தரமாட்டேன். சரிம்மா சரிம்மா, ஏதோ இருக்கிறது கொடுங்க, அது போதும். சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன். இட்லி வெந்துருச்சுன்னு எடுத்து வைங்க. அம்மா தொட்டுக்கறதுக்கு என்ன? தொட்டுக்கறதுக்கு தக்காளி தானே கடைஞ்சி அதை வச்சிருக்கிறேன், அதெல்லாம் ஆயிருச்சு. இந்த தக்காளி கொஞ்சம் எச்சாவே எடுத்துட்டு வந்துட்டேனாட்டு இருக்குது. நீ இது வேற எடுத்துட்டு போய் வைக்கணும். சரி, போய் குளிச்சிட்டு வா போ, நானே எடுத்து வச்சிடுறேன். ஆ சரிம்மா. ஆமா, தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கலையா? நீ முதல் குளிச்சிட்டு காலேஜ் கிளம்புற வழி பாரு. தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்குறத பத்தி எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல் கிளம்பு போ. பேசிட்டே உட்காந்துட்டு இருப்பான், பஸ் வந்துட போகுது. ஆமா, நான் ஏதாவது கேட்டா மட்டும் என்ன விரட்டுறதே குடியா இருங்க. உங்க புள்ள கேட்டா மட்டும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க. சரி சரி, நான் போய் ரெடி ஆகுறேன். வா வாயினா வாய், பாருங்க எப்படி பேசிட்டு இருக்கிறான் அவன்.
சரி விடு மலர், பசங்க அப்படிதான் இருப்பாங்க. அது என்ன பண்றது, எல்லாம் அந்த வயசு அந்த மாதிரி இருக்குது. சரி சரி, அவனை பார்த்துக்க கொஞ்சம் கரெக்டா. நேற்று எங்க ஆத்தங்கரை பக்கம் மீன் பொரிச்சு சாப்பிட்டுருக்கிறான். ஆ, அதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்னங்க சொல்றீங்க? ஆத்தங்கரை கிட்ட மீன் பொரிச்சு சாப்பிட்டானா? எனக்கு எதுவுமே தெரியாதே.
ஆமா, அவன் என்ன பண்ற எது பண்றாதோ அதெல்லாம் நீ கவனிக்காத. என்னதான் பண்றியோ தெரியல எனக்கு. கொஞ்சம் அவனையும் பாரு, எங்க போற என்ன பண்றான்னு. சரியா? அவன் ஏதோ மீன் பொரிச்சு சாப்பிட்டுட்டு வந்ததெல்லாம் சரிதா. அவன் ஏதாவது குளிக்கிற கிளிக்கிறேன்னு போயிட்டு ஏதாவது இருந்தானே என்ன பண்றது? மழை வேற அங்கங்க பேஞ்சிட்டு கிடக்குது. ஆத்துல திடீர் திடீர் திடீர்னு தண்ணி வேற வந்துட்டு இருக்குது. அதுக்கு தான் சொல்றேன், கொஞ்சம் ஜாக்கிரதையே பாரு அவனை.
சரிங்க, நான் என்னதான் பண்றது? இந்த பையன் சொல்லாம கொள்ளாம எங்கேயாச்சும் இப்படி போயிடுறான். அவனை தேடி பிடிக்கிறது எனக்கு ஒரு வேலையா இருக்குது. நான் வீட்டுல வேலை பார்ப்பேனா இல்ல மத்த வேலையை பார்ப்பேனா இல்ல இவன் முன்னாடி என்ன பண்ற ஏது பண்றேன்னு சுத்திட்டு இருப்பானா? நீங்களும் கொஞ்சம் பாத்துக்கோங்க.
நான் தோட்டத்துல எல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் இவன் என்ன பண்ற ஏது பண்றதான் அப்பப்போ பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எதுக்கும் நானுமே கவனிச்சுட்டே இருக்க முடியாது இல்ல. நீ பார்த்துக்கோ அவனை, சரியா?
சரி சரி, அவன் வரட்டும் கேட்கறேன். இவனுக்கு இதே வேலையா போச்சு.
என்னமோ போ, என்னத்தை கேட்கறியோ என்னத்தை பாக்குறியோ ஒன்று நானே தெரிஞ்சுட்டு கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டியதா இருக்குது. சரி மலரு, சரி நான் அப்படியே கிளம்புறேன். நீ பிள்ளைங்களுக்கு பார்த்து சாப்பாடு ஏதோ போட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு அவங்களை காலேஜுக்கு அனுப்பு. நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிங்க. சரி, ஏதோ டிஃபன்ல உங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு வச்சிருக்கிற, எடுத்துட்டு போங்க. எனக்கு பாருங்க கொஞ்சம் வேலை இருக்கும்னு நினைக்கிறேன் வீட்லயே, அதனால தோட்டத்துக்கெல்லாம் வர முடியாது. நீங்க இப்பவே கொஞ்சம் எடுத்துட்டு போயிருங்க கையோட.
ஆ சரி சரி சரி. என்ன இதுல தான் போட்டு வச்சிருக்கிறியா?
ஆ ஆமாங்க, எடுத்துக்கோங்க. கூட ஏதாவது வேணுமா?
கூடையெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மலரு, வண்டியிலேயே வச்சுக்கிறேன். வண்டியிலே ஏதாவது பை ஏதாவது இருக்கும், அதுக்குள்ளே வச்சுக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க. யார் ஃபோன் அடிக்கிறது? என்ன இந்நேரத்துக்கு இந்த அக்கா கூப்பிட்டுருக்குறாங்க? ஹலோ. ஆ மலரே, என்ன பண்ணிட்டு இருக்கிற? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ இது சாப்பாட்டு வேலை தான் ஆயிட்டு இருக்குது. ஏன்க்கா காலையிலேயே ஃபோன் பண்ணிருக்கிறீங்க? ஓ அப்படியா மலரே, சாப்பாட்டு வேலையாகுதா? சரி சரி, நானும் சோறு தான் ஆக்கிட்டு இருக்கிறேன். சரி, சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு ரேஷன் கடைக்கு ஏதாவது போயிட்டு வரலாமா? அது கேட்கறதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணேன். ஓ அப்படியாக்கா, சரிக்கா, நானும் போகலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி, நீங்க சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வாங்க. இந்த பிள்ளைங்களாம் நீ காலேஜுக்கு போயிடுவாங்களாட்டு இருக்குது, அவங்க போனது போகலாக்கா. ஆ சரி மலரே, சரி வைக்கிறேன். அப்புறம் கிளம்பிட்டு ஃபோன் பண்றியா? இல்லாட்டி நான் அங்க வந்து நிக்கிறதா? ஆ இந்த பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிட்டு நான் வந்துடுறேக்கா, அங்க வந்து நில்லுங்க முக்குல, போலாம். ஆ சரி மலரே, சரி வைக்கிறேன். ஆ சரிக்கா. சரி, இந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் உள்ள வச்சுட்டு இட்லி வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன், எடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.